சக்கரவர்த்திக்கு உனக்கு தெரியாத தர்மம் ஏதாவது இருக்காமா? தோளுக்கு மேல எவ்வளவுதான் புள்ள வளரட்டுமே, ஒரு தாயார் இருக்க வேண்டிய இடம் எது? ஒரு மனைவி இருக்க வேண்டிய இடம் எது? அவள் கணவன் இருக்கிற இடத்துல இல்லையா ஒரு மனைவி இருக்கணும்? உனக்கு தெரிஞ்ச தர்மம் தானே, இதை நான் உனக்கு ஞாபகப்படுத்தணுமா? தசரத சக்கரவர்த்தி ஆகிய நம் தந்தையார் இருக்கிற இடத்துல தானம்மா நீ இருக்கணும். நீ அவரோட தர்மபத்தினி அல்லவா? வேண்டாம் என்று பிள்ளையோட கானகம் வருவது சரியா? பர்த்தா இருக்கிற இடத்தில் தான் பத்தினி இருக்க வேண்டும். அதுக்கு மேல கௌசல்யா தேவிக்கு பேசுறதுக்கு வார்த்தை இல்லை. அவ அழுதுகிட்டு நேரா ஓடி போய் தசரத சக்கரவர்த்தியை பார்க்கலாம்னு போனா அவர் மூர்ச்சையா கிடக்கிறார். ஆகா, கானகம் என்று ஒரு கதை வந்து விட்டதே, நீங்க தடுத்து நிறுத்த வேண்டாமான்னு அழுதா கௌசல்யா. இப்பதான் தசரதன் சொன்ன, பெண்ணே, என் சாவை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. புத்திர பேர் இல்லாமல் வருந்திய காலத்தில் வேட்டையாடுவதை பொழுதுபோக்காக வைத்திருந்த நான் அன்றொரு நாள் வேட்டையாடப் போனேன். ஜலபோசனன் என்கிற ஒரு முனிவன், கண்ணில்லாதவன், மனைவிக்கும் கண்ணில்லை. இரண்டு பேரும் ஒரு காட்டில் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு தாகசாந்தி பண்ணுவதற்காக தன் புத்திரனான சுரோசனனை போய் தண்ணீர் எடுத்து வரும்படியாக சொன்னார்கள். கௌசல்யா, அந்த முனிவனுக்கு ஜலபோசனன் என்று பெயர். ஏன் தெரியுமா? அவன் காய்கனி கிழங்கு சருகுகளை கூட சாப்பிட மாட்டான். அவன் சாப்பிட்டது ஜலத்தை மட்டும்தான். தண்ணீரை மட்டுமே போஜனமாக கொண்டவன் என்பதனால் அவனுக்கு ஜலபோஜனன் என்று பெயர். தண்ணீர் தான் அவனுக்கு ஆகாரம். கண்ணில்லாத முனிவனுக்கு தண்ணீர் எடுப்பதற்காக கண்ணிழந்த பெற்றோரை விட்டுவிட்டு சிரோசனன் தண்ணீர் எடுக்க ஆற்றங்கரைக்கு போனான். வேட்டையாடப் போன நான் அவன் குடத்தை தண்ணீருக்குள் அமிழ்த்திய சத்தம் என் காதில் வந்து விழுந்தது. நான் யானை தண்ணீர் குடிக்கிறது என்று நினைத்து சப்தம் வந்த திசையை நோக்கி என் சப்தவேதி என்கிற பானத்தை விட்டு விட்டேன். யானைதான் என்று நினைத்து பானத்தை விட்டேன். விட்ட இடத்திலிருந்து அம்மா என்று ஒரு அலறல் சப்தம் கேட்டது. ஓடி போய் பார்த்தேன். மார்பில் தைத்த பானத்தோடு தரையில் விழுந்து புரண்டு கொண்டிருந்தான் அந்த முனிபுத்திரன். இரத்த வெள்ளத்தில் கிடந்தான். ஆ, என்ன காரியம் செய்து விட்டேன் என்று அலறினேன். வலியிலும் வேதனையிலும் விழுந்து புரண்டு துடித்த சுரோசனன் சொன்னான், நான் தான் அயோத்தி மாநகரத்தின் மன்னன் தசரத சக்கரவர்த்தி, யானை என்று தெரியாமல் அம்பை விட்டு விட்டேன், பிழை பொறுப்பாய் என்று சொன்னேன். அவன் சொன்னான், மன்னவா, நான் ஒரு செய்தியை சொல்லுவதற்கு முன்னால் என் மார்புல தச்சிருக்கிற சப்தவேதி பானத்தை வெளியே இழுத்துறாதே. வெளியே இழுத்தேன்னா என் உயிர் போயிடும். அது வரைக்கும் வெளியே எடுத்துறாதே. எப்படியோ என் உயிர் போக போகிறது, ஆனாலும் நீ பானத்தை வெளியே உருவி விடாதே. என் தாயார் தகப்பனார் ஜலத்தை மட்டுமே உண்டு தவம் செய்கிறவர்கள். கண்ணில்லாத என் பெற்றோருக்கு இந்த தண்ணீரை கொண்டு போய் சேர்த்து அவர்கள் தாகசாந்தி பண்ற வரைக்கும் புத்திரன் இறந்து போனான் என்று சொல்லிவிடாதே.
அதற்கு பிறகு நடந்ததை சொல் என்று சொல்லிவிட்டு இந்த பானத்தை மார்பை விட்டு உருவ தசரதன் இந்த பானத்தை மார்பை விட்டு உருவுகிறான். அப்படியே அந்த சுரோசனன் மாண்டு போனான். இவன் நடுநடுங்கி போய் தண்ணீர் பாத்திரத்தோட போய் ஜலபோஜனன் முன்னால போய் நின்னான். அவன் கேட்டான், மைந்தனே இவ்வளவு நேரமா நீ தண்ணீர் கொண்டு வருவதற்குன்னா. நடந்ததை தயங்கி தயங்கி தசரதன் சொல்றான், நான் பக்கத்துல இருக்கிற சாம்ராஜ்யத்துக்கு ராஜா தசரதன்னு பேரு, யானைன்னு நினைச்சு உங்க புள்ள மேல அம்ப விட்டுட்டேன், மாபாதகத்தை செய்த பாவி என்னை மன்னிக்கணும், நானே புத்திரனாக இருந்து இனிமேல் உங்களை காப்பேன் என்று கதறினான் தசரதன். அதற்கு அந்த பெற்றோர்கள் என்ன சொன்னார்கள் என்பதையும் கம்பன் பதிவு செய்தான். அந்த பெற்றோர்கள் சொன்னாங்க, ஏவாமலேயே எங்களுக்கு கடமை செய்கிற சற்புத்திரன், ஏவாமல் கடமை செய்கிற சற்புத்திரன் ஒருவன் இருந்தால் போதும் உலகை ஆளலாம். ஏவாமலேயே கடமை செய்கிற சற்புத்திரன், அவனை இழந்த பிறகு இந்த பூமியில் நாங்கள் உயிரோடு இருப்பதா? மன்னவா, விழி இல்லாமல் நாங்கள் இரண்டு பேரும் இருந்தோம், ஆனால் எங்களுக்கு கண்ணில்லை என்று ஒரு நாளும் நாங்கள் கருதியதில்லை. ஏன் தெரியுமா? எங்கள் கண்ணாக இருந்தவன் எங்கள் அருமந்த புதல்வன். இன்றுதான் நாங்கள் விழி இழந்தோம் என்று அயர்ந்தார், வீழ்ந்தார், புரண்டார் என்றான் கம்பன். இன்னைக்குத்தான் நாங்க கண் போனவர்கள் ஆனோம். இவ்வளவு நாள் எங்க கண் போன்ற புத்திரன் எங்களுக்கு கண் இல்லைங்கிற குறை இல்லாம எங்களை காப்பாற்றினான். அப்படிப்பட்ட சற்புத்திரனை எங்களை விட்டு பிரித்து விட்டாயே என்று சொல்லிவிட்டு ஜலபோஜனன் சொன்னான், ஏவாமலேயே கடமை செய்கிற எங்கள் புத்திரனை பிரிந்ததனால் நாங்கள் உயிரை துறக்கப் போகிறோம். அதுபோல ஏவாமல் கடமை செய்கிற ஒரு சற்புத்திரனை நீயும் அடைந்து அவனை பிரிவதனால் புத்திர சோகத்தில் உயிர் துறப்பாயாக என்றான். இந்த சாபத்தை தசரதனுக்கு கொடுக்கும் போது தசரதனுக்கு குழந்தை கிடையாது. ஜலபோஜனன் சாபம் கொடுக்கிறான் பாருங்க, இள வயதுல இல்ல வேட்டைக்கு போனா, கல்யாணமாகி புத்திர பேரு கிடைப்பதற்கு முன்னால் கிடைச்ச சாபம். நீயும் ஏவாமல் கடமை செய்கிற ஒரு புத்திரனை பிரிவதனால் புத்திர சோகத்துல உயிர் துறப்பாய். அப்ப தசரதனுக்கு வருத்தம் வரல. அவன் நினைச்சான், ஓஹோ, ஜலத்தை மட்டுமே உண்டு கொண்டு வாழுகிற ஒரு முனிவன் நீ புத்திர சோகத்தினால மாண்டு போவாயின்னு சாபம் கொடுத்திருக்கான், அப்ப எனக்கு கண்டிப்பா புத்திரன் உண்டு என்று மகிழ்ந்தான். கண்டிப்பா புத்திரன் பிறப்பான்னு மகிழ்ந்தான். அந்த கதையை பூரா இப்ப கௌசல்யாட்ட சொல்றான். ஜலபோஜனன் சாபம் கொடுத்தா புள்ளைய பிரிந்துதான் நீ உயிர் துறப்பாய் என்று பார்த்தாயா, இன்றைக்கு எனக்கும் அந்த நிலைமை வந்து விட்டது என்று வீழ்ந்து கிடந்தான். என் புத்திரனை பிரிந்தால் நான் மாண்டு போவேன் என்று தசரதன் வீழ்ந்து கிடந்தான். ராமர் வந்து தசரதனை பார்த்து, அப்பா நான் காட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போல. ஏன்னா ராமர் நினைச்சார், அப்பா நான் போயிட்டு வரேன்னு சொல்ல வந்தா ஏதோ கைகேயி சந்தேகப்பட்டதை போல ஆகும்.
கைகேகிய சந்தேகப்பட்டு தகப்பனாரை பார்க்க வந்தது போல் ஆகும். அந்த சூழ்நிலையை இன்னும் இறுக்கமாக்க விரும்பாமல் ராமன் கானகம் புறப்பட்டான். கைகேயி மர உரிய கொடுத்துட்டா போட்டாச்சு. இந்த மர உரிய போட்ட உடனே பக்கத்துல இருக்கிற லக்ஷ்மணன் சொல்றான், நானும் உங்களோட காட்டுக்கு வருவேன், உங்களை பிரிஞ்சு என்னால சன நேரம் கூட இருக்க முடியாது, நானும் காட்டுக்கு வருவேன். லக்ஷ்மணா, நீ நாட்டில் இருந்து நம் தாயரையும் நம் தந்தையாரையும் பார்த்துக்கொள், நீ என்னோடு வனம் வர வேண்டாம். லக்ஷ்மணன் சொன்னா, அண்ணா, எந்த சமுத்திரமாவது மீனே இவ்வளவு நாள் என்கிட்ட வாசம் பண்ணிட்டா இனிமே கொஞ்ச நாள் தரையில போய் வாழ்ந்துக்கன்னு எந்த சமுத்திரமாவது சொல்லுமா? லக்ஷ்மணன் கேட்டான். எந்த சமுத்திரமாவது மீன்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு மாநாடு போட்டு இவ்வளவு நாள் உங்களுக்கெல்லாம் கடலுக்குள்ள இடம் கொடுத்துட்டேன், இனிமே தரையில போய் வாழ்ந்துக்குங்க, எந்த சமுத்திரமாவது சொல்லுமா? தண்ணீரை பிரிந்தால் மீன் உயிர் வாழுமா? நீங்க தண்ணீர் மாதிரி, நான் மீன் மாதிரி, உங்களை பிரிஞ்சா நான் உயிர் வாழ மாட்டேன், என்னை உடனழைத்து போக வேண்டும். சீதை சொன்னா நானும் வருவேன். லக்ஷ்மணன் சொன்னா சீதா தேவியாரும் உங்களை பிரிய மாட்டாங்க, நீங்க தண்ணீர் மாதிரி, அவங்க அந்த தடாகத்துல மலர்ந்த நீல மலர் மாதிரி, நீங்க பிரிஞ்சிட்டீங்கன்னா சீதா தேவி வாடி போவாங்க, உங்களை பிரிஞ்சிட்டா நான் மாண்டு போவேன்னா. ராமனை பிரிந்தால் லக்ஷ்மணன் உயிர் விட்டுருவானா, சீதை நீல மலர் மாதிரி வாடி போவாளாம். தன்னை மீனுன்னு சொல்லி அவளை மலர்னு சொல்றான். ஏன் தெரியுமா? தடாகத்துல தண்ணி வத்தி போனா நீல மலர் வாடும், ஆனா அந்த தாமரை கிழங்கு அந்த வறண்ட பூமிக்குள்ள புதைஞ்சு உள்ள இருக்கும், பழையபடி மழை வந்தா தளிர்த்து வெளியே வந்துடும், வாடுமே தவிர அழியாது. ஆனா மீன் தண்ணியை விட்டு வெளியே தூக்கி போட்டா துடி துடிச்சு செத்து போயிடும். நான் உங்களை பிரிந்தால் மாண்டு போவேன். சீதா தேவியார் நீல மலர் மாதிரி வாடி போவாங்க. தண்ணீர் நீல மலரையும் மீனையும் விட்டு பிரியலாமா? நீர் உள எனில் உள மீனும் நீலம், பார் உள எனில் உள யாவும் பார்ப்புரின், நாருளதனுவுளாய் நானும் சீதையும் ஆருளார் எனில் உளோம் அருளுவீர் என்றான். எங்களுக்கு அருணை காட்டக்கூடாதா? எங்களை உடனழைத்து போக கூடாதா? உங்களை பிரிஞ்சு நாங்க இருக்க முடியுமா? லக்ஷ்மணன் சொல்லுகிறான். ராமர் சீதையை பார்த்து சொல்லுகிறார், நீ அரண்மனையில் இரு, கானகம் உனக்கு சரிப்பட்டு வராது, நீ வருந்தலை நீங்குவன் யான் அப்படின்னார். நீ அரண்மனையில இரு, நான் காட்டுக்கு போயிட்டு வரேன்னார். அதுக்கு கம்பன் எழுதுறான் பாருங்க. சீதை அழுதுட்டாளாம் உடனே. எதுக்கு அழுதான்னா, இது வரைக்கும் நீ நான் பிரிச்சு பேசினது கிடையாதே, இன்னைக்கு பேசிட்டாரேன்னு அழுதாளாம். நீ அரண்மனையில இரு, நான் போயிட்டு வரேன்னார். நீ நான் பேசிட்டாரே, நீன்னு என்ன பிரிச்சு பேசிட்டாரேன்னு சீதா அழுதாளாம். நீ வருந்தலை நீங்குவன் யான் என்ற தீய வெஞ்சொல் செவி சுட தேம்புவாள். சீதை கண்ணீர் விட்டாளாம். உங்களை பிரிஞ்சு நான் இருக்கிறதா என்று நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு, உங்க பின்னாலதான் வருவேன்னா. ராமர் சொல்றார், இல்ல நீ அரண்மனையில தான் இருக்கணும். பெண்கள் சில நேரம் பேச வேண்டிய இடத்துல சரியா பேசிடுவாங்க.
சீதை பேசுறா பாருங்க, நீ அரண்மனையில இரு, நான் காட்டுக்கு போறேன்னு ராமர் சொல்றார். அதுக்கு சீதை சரியா ஒரு வார்த்தை சொன்ன. சீதை சொன்னா, சரி சரி நீங்க காட்டுக்கு போறேன்னு போய் சொன்ன உடனே உங்க அம்மா கௌசல்யா தேவி, மகனே நீ காட்டுக்கு போறியாப்பா, உன்னோட நானும் பின்னாலேயே வந்துருவேன் உங்க அம்மா சொன்னாங்களே, அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அம்மா பர்தா இருக்கிற இடத்துலதான் பத்தினி இருக்கணும் அப்படின்னு உங்க அம்மாட்ட சொன்னீங்களா இல்லையா? சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு? உங்க அம்மாவுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? எனக்கும் என் கணவர் இருக்கிற இடத்துல தானே நான் இருக்கணும். ஆக நீங்க காட்டுல இருந்தா நான் காட்டுல இருக்கணும். தசரத சக்கரவர்த்தி நாட்டுல இருந்தா உங்க அம்மா நாட்டுல இருக்கணும். உங்க அம்மாவுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? சீதை கேட்டா. ராமருக்கு அதுக்கு மேல பேசுறதுக்கு வழியில புறப்படு புறப்படுன்ட்டு மர உரிய தரிச்சுக்கிட்டு கிளம்பு, எவ்வளவு துன்பம் வந்தாலும் பரவாயில்ல புறப்படுன்ட்ட. எவ்வளவு பேச்சு பாருங்க. ஒரே சட்டா, உங்க அம்மாவுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? பர்த்தா இருக்கிற இடத்துல தானே பத்தினி இருக்க வேண்டும். ஆக சீதைக்கு ஒரு மர உரி, லக்ஷ்மணனுக்கு ஒரு மர உரி. ராமரும் மர உரியை தரித்து கொண்டு கானகம் போறதுக்கு தயாராயிட்டார். அதான் கம்பன் எழுதுனா, கிள்ளை அழுத கிளர்மாட துள்ளுரையும் பூசை அழுத ஒருவரியா பிள்ளை அழுத ஆவும் அழுத அதன் கன்று அழுத. அன்னைக்கு ஆரம்பிச்ச அழுகதாங்க. இப்பவும் பசுமாட்டுக்கு அதேதான் ஐதீகம். சும்மா தான் இருக்கும். நல்லா புல்லு போடுங்க, நல்லா தண்ணி வைங்க, எல்லாம் செய்யுங்க. பசு எதையோ நினைச்சு அழுதுட்டு இப்படியே கண்ணீர் வடிச்சுட்டே இருக்கும் பாருங்க பசுமாட்டை. அப்ப நடந்ததை நினைச்சு இப்ப அழுகுதான். ராமர் அன்னைக்கு போனாரே பிரிஞ்சு அப்படின்னு அன்னைக்கு அழுதுச்சுல்ல பசுக்கள். அந்த மிச்ச சொச்ச நினைப்பு தொட்ட குறை விட்ட குறை இன்னும் பசு மனசுக்குள்ள இருக்கான். அது கண்ணுல இருந்து சம்மந்தமே இல்லாம இப்படியே கண்ணீரா. பூனை நம்ம வீட்டு ஜன்னல்ல வந்து உட்கார்ந்து குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்கு பாத்தீங்களா? நம்ம உடனே விரட்டி விடுவோம். இது என்ன இப்படி உட்கார்ந்து ஏன் ஏன் அழுதுகிட்டு இருக்குன்னு விரட்டி விடுறோமே. அந்த பூனை ஒரு டியூனோட அழும். அன்னைக்கு ராமர் வனத்துக்கு போறாருன்னு அழுது அழுகையா, அதோட தொட்ட குறை விட்ட குறை இன்னும் பூனை வந்து அதே மாதிரி வெள்ள குரல் கொடுத்து அழுதுகிட்டு. கிள்ளை அழுத கிளர்மாடத்துள்ளுரையும் பூசை அழுத ஒருவரியா பிள்ளை அழுத ஆவும் அழுத அதன் கன்றும் அழுதது என்று கம்பர் எழுதினான் பாருங்கள். ராமர் வனம் போறாருன்னு எல்லாரும் அழுதார்கள். லக்ஷ்மணர் புறப்படுறார். அவன் அம்மா சுமத்ரா தேவி, அந்த அம்மா பேசினதே ஒரு இடம்தான். எப்படி பேசணும்னு கம்பன் சொன்னான். கைகேயி மாதிரி பேசக்கூடாது. ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்க மனம் நோகாம பேசணும். நியாயத்தை எடுத்து சொல்லும் போது கூட ஆத்திரப்படாம எடுத்து சொல்லணும். மன விகாரம் ஏற்படாம எடுத்து சொல்லணும். வேற்றுமை காட்டாமல் எடுத்து சொல்லணும். பயனுடையதாக நியாயத்தை எடுத்து சொல்லணும். எப்படி பேசணும்னா, இந்த சுமத்ரா தேவி பேசினது ஒரே ஒரு இடத்துலதான் ராமாயணத்துல. அந்த அம்மாவுக்கு பேரே ஒரு பேச்சுடையாள், ஒரே பேச்சு தான். அப்புறம் வேற பேசவே இல்லை. அந்த ஒரு பேச்சு தான் அந்த அம்மா பேசினா கம்பராமாயணத்துல. அவ என்ன பேசுறா? லக்ஷ்மணன் நான் தொண்டு செய்ய போறேன் எங்க அண்ணனுக்குன்னு புறப்படுறான். அந்த அம்மா சொல்றா, பெருசா மர உரிய போட்டுக்கிட்டு தொண்டு செய்ய போறேன்னு போறது பெருசு இல்லப்பா.
ராமர் பின்னால போயிட்டே இல்ல, போனேன்னா ராமருக்கு நான் சக்கரவர்த்திக்கு திருமகன், லக்ஷ்மணனும் ஒரு திருமகன் தானே, நான் சக்கரவர்த்திக்கு திருமகன், ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு நான் சகோதரன், இந்த மாதிரி எண்ணத்தோட போகாத. நீ மர உரிய தரிச்சுக்கிட்டு ராமர் பின்னால காட்டுக்கு போயிட்டியா, அப்ப ராமனுடைய அடிமைன்னு நினைச்சு போ. ராமனோட அடிமைன்னு மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு ராமனுக்கு கடமை செய்யறதுக்காக போ. சீதா தேவி கூட போறேல்ல, அந்த சீதா தேவி தான் யார்? அந்த சீதை என்னமோ உனக்கு அண்ணி கிடையாது, அந்த சீதை வந்து உனக்கு அம்மா. அப்படி மனசுல வச்சுக்கிட்டு போ. சீதை அம்மான்னு நினைச்சுக்கிட்டு போ. ராமனை உனக்கு ஆண்டான்னு நினைச்சுக்கிட்டு போ. நீ போற வனம் இருக்கு பத்தியா, அது அயோத்தின்னு நினைச்சிட்டு போ. அந்த காட்டுல போய் ராமருக்கு எவ்வளவு கடமை செய்ய முடியுமோ செய். ராமனுக்கு ஏதாவது சந்தர்ப்ப வசத்தால் ஆபத்து ஏற்பட்டு உன்னால் அதை விளக்க முடியாத சூழ்நிலை வந்தால் உன் உயிரை தியாகம் செய்து விடு என்றாள் தாயார். முன்னம் முடி ஒரு அம்மா சொல்லிவிட்ட வார்த்தை ஒரு பிள்ளைக்கு. அதுதான் சுமத்திர பேசின பேச்சு. அதுக்கு பிறகு அந்த தியாக தாயார் வேற எதுவுமே பேசவே இல்லை. ராமனுக்கு கைங்கரியம் பண்ண போற உனக்கு சீதை தாய், அதனாலதான் சகோதரனுடைய மனைவியை தாயாராக பாவிக்க வேண்டும் என்று வைத்தார்கள் நம்முடைய நாட்டுல. மூத்த சகோதரனுடைய மனைவி அண்ணின்னு ஒரு ஸ்தானம் கொடுத்து வச்சிருக்கோமே, அவளை தாயாராக பாவிக்க வேண்டும். அவள் அந்த குடும்பத்துல கீழே இருக்கிறவர்களுக்கெல்லாம் தாய், அப்படி பாவிக்கணும் வச்சாங்க. அயோத்தின்னு நினைச்சுக்கிட்டு போ வனத்தை, ராமனையும் ஆண்டான் என்றும் உன்னை அடிமை என்றும் கருதி கொண்டு போ. அந்த ஆபத்தை விளக்க முடியாத நிலை வந்தால் உன் உயிரை தியாகம் பண்ணிவிடு என்று ஒரு தாயார் குழந்தைக்கு எப்படி அறிவுரை சொல்லணும், அதுதான் விமர்சனகர்த்தாக்கள் எழுதுனாங்க. காட்டுக்கு போற பிள்ளைக்கு கட்டு சோறு கட்டி கொடுத்தாங்களாம். சுமத்திர ஒரு கட்டு சோறு பொட்டலம், அப்புறம் கௌசல்யா தேவி, இந்த ரெண்டையும் சுமத்துக்கிட்டு தான் அந்த பிள்ளைங்க காட்டுக்கு போனாங்க. அவங்க கட்டி கொடுத்த கட்டு சோறு இருக்கு பாருங்க, அது எலுமிச்சஞ்சாதம் புளியஞ்சாதம் இல்லை. அந்த ரெண்டு பேரும் ரெண்டு கட்டு சாதம் கட்டி கொடுத்தாங்க. அதுல சுமத்திர கட்டி கொடுத்த கட்டு சாதம் தான் இது. என்னன்னா, நீ ராமனுக்கு அடிமையா இருந்து தொண்டு செய்யப்பா, ஆபத்து வந்தா உயிரை கொடுத்தாவது காப்பாத்து. அதான் சுமத்திர கட்டி கொடுத்த கட்டு சோறா. கௌசல்யா தேவி ஒரு கட்டு சாதம் கட்டி கொடுத்தாங்க. என்னன்னா, ராமா எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளவு சூழ்நிலை மாற்றம் வந்தாலும் சரி, வனத்துல என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதேப்பா, இதுதான் நான் உனக்கு கட்டி கொடுக்கிற கட்டு சாதம். அது என்ன தெரியுமா? தர்மம் மனுஷனை ரட்சிக்கும். இந்த ஒன்னை மட்டும் நல்லா மனசுல வச்சுக்க, தர்மம் மனுஷனை ரட்சிக்கும். எந்த சூழ்நிலையிலையும் தர்மம் காப்பாத்தும். யார் கைவிட்டாலும் நம்ம நம்புற தர்மம் காப்பாத்தும். அதனால அந்த தர்மம் மட்டும் ரட்சிக்குங்கிறத மனசுல தெளிவா வச்சுக்க. எந்த கவலை வந்தாலும் தீரும். தாயார் கட்டு சோறு மாதிரி கட்டி கொடுத்தது இதைத்தான். அதை வாங்கிட்டு தான் அந்த குழந்தைகள் வனத்தை நோக்கி புறப்பட்டார்கள் என்று கம்பன் கதை நடத்தி கொண்டு செல்லுகிறான். மிதிலாபுரியிலிருந்து அயோத்திக்கு வந்த சீதா தேவி ராமன் இருக்குமிடமே அயோத்தி என்று ஸ்ரீ ராமபிரானோடு புறப்பட்டாள். ராமாயணத்தினுடைய இந்த இரண்டாவது பகுதியும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பல அபூர்வமான செய்திகளை நமக்கு சொல்லுகிறது. ஒரு பெண் என்பவள் மென்மையானவள், எவ்வளவு அக்னி போல கணவன் வெடித்து சிதறினாலும் அருவி போல அந்த சூழ்நிலையை மாற்றி குளிர வைக்கிற கடமை உடையவள். ஆகாச மாதிரி அண்ணாந்து பார்க்கக்கூடியவனா கணவன் இருந்தாலும் தன் மடிக்குள்ள செல்வாக்கையெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிற பூமி மாதா மாதிரி பொறுமையா இருக்க வேண்டியவள். அவள் நினைத்தால் ஒரு வீடு சிறக்கும், அவள் நினைத்தால் ஒரு நாடு உயரும், அவள் நினைத்தால் ஒரு சமூகம் வாழும் என்பதை கம்பன் நமக்கு காட்டுகிறான். கைகேகியை போல் இருக்கக்கூடாது, சுமத்ரா தேவியை போல் இருங்கள், கௌசல்யாவை போல் இருங்கள் என்று கம்பன் காட்டுகிற அபூர்வமான இரண்டாவது பகுதி இந்த பகுதி. பொறுமை காத்து இதனை இவ்வளவு நேரமாக செவிமடுத்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி பாராட்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றேன். நாளை ராமாயணத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி, ராமரின் திருமுடி பட்டம் சூடிக்கொள்வதற்கு முன்னால் அவர் திருவடி பட்டம் சூடிக்கொண்ட கதை, பாதுகா பட்டாபிஷேக கதை. இன்று போல் நீங்கள் நாளையும் வந்து கேட்டு இந்த நிகழ்வை நடத்தக்கூடிய பெருமக்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அன்பர்களே, ஒரு ரெண்டு நிமிஷ நேரம், வழக்கமா இவ்வளவு நேரம் ராமாயண கதையில உட்கார்ந்திருக்கோம், ஒரு ரெண்டு நிமிஷ நேரம் ராமநாமம் சொல்லி நாம் இந்த இடத்தை விட்டு பிரிந்து செல்லலாம். ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. நாமாவை சொல்றதுக்கு யாரும் தயங்க வேண்டிய அவசியமே இல்லை. ராமா ராமான்னு சொல்லுங்க. ராமர் நிச்சயமா தன்னுடைய கவனத்தை நம்ம நோக்கி திருப்புவார். இவ்வளவு நேரம் ராமகாதையில் திளைத்திருக்கிறோம். உங்களோட குரல் எல்லாம் பத்தி ஒன்றும் அவசியம் கிடையாது. அதெல்லாம் பத்தி யாரும் கவலைப்பட போறதில்லை. உங்களால முழு மனசோட ராமநாமத்தை சொல்லக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சிருக்கு. நீங்க பயன்படுத்திக்கிட்டு தாராளமாக அருமையாக ராமநாமத்தை சொல்லுங்க. ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. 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 ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீ ராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. ஹர ஹர நம பார்வதி பதையே. நாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுதக் கடலே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.